காலை கதிரவனை மேகச் சிறைக்குள் பூட்டி வைக்கும் முயற்சியில் வானம் மெல்ல மெல்ல தோற்றுக் கொண்டிருந்தது. நேற்று இரவு பெய்த மழையின் ஈரம் பூமியில் சதசதத்துக் கொண்டிருந்தது. அந்த காலை பொழுதின் அமைதியை அனுமதிக்க விடாது சரக் சரக் என்று வாரறுந்த செருப்பின் ஓசையாய் அவரது சுவாசம் ஒலித்துக் கொண்டிருந்தது. கைகள் வேகமாய் மர வேலைப்பாடுகளில் இயங்கிக் கொண்டிருந்தன. வெளியே பனிவாடை காற்று ஈரம் சுமந்து அலைமோதிக் கொண்டிருக்கையிலேயே அவருக்கு வியர்த்தது. நெற்றியில் அரும்பு அரும்பாய் பொடித்திருந்த வியர்வை துளிகளை கொடியில் கிடந்த துண்டை எடுத்து துடைத்தவாறு லேசான பெருமூச்செறிந்தார். கண்கள் தன்னையறியாது சுவரில் மாட்டி வைத்திருக்கும் போட்டோவில் நிலைத்து நின்றன. நினைவுகள் கண்களில் செவ்வரிகளாய் ஓடியதில் நீர் முத்துக்கள் சிதறித் தெறித்தன. வெளிவாசலில் யாரோ வந்து கூப்பிட்ட சத்தம் கேட்டு நிமிர்ந்தார். ஐயா சாப்பிட வரச் சொன்னாங்க சின்ன ஐயா. பண்ணை வீட்டின் வேலையாள் மாணிக்கம் மென்மையான குரலில் அழைப்பு விடுத்தான். தினம் வாடிக்கையாய் நடக்கும் நிகழ்ச்சிதான் இது. பண்ணை வீட்டிலிருந்து வேளா வேளைக்குச் சாப்பிட அழைப்பு விடுத்து ஆள் வந்து நிற்கும். மருதகாசி வரவில்லை என்பதை ஜாடையாகச் சொல்லி அனுப்பிவிடுவார். எத்தனையோ மறுத்தும் இது தினந்தோறும் நடக்கின்ற செயலாகிவிட்டது. ஆனால் அவர் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொண்டதில்லை. மருதகாசியின் மறுப்பை சுமந்து வெறுமையாய்ச் சென்ற மாணிக்கம் சற்று நேரத்தில் மறுபடியும் வந்து நின்றான். கூடவே கஸ்தூரியும் வந்திருந்தாள். மாமா! வா தாயி, ஏது இம்புட்டு தூரம்? நெஞ்சம் நெகிழ வரவேற்றார். மாமா, நீங்க என்னோட வீட்டுக்கு வரணும். இன்னைக்கு கட்டாயம் என்னோட வர்றீங்க. ம், என்ன தாயி விசேஷம் இன்னைக்கு அப்படி? மாமா, உங்க பேரன் ராஜீவோட பிறந்த நாள் இன்னைக்கு. கட்டாயம் நீங்க வந்து சாப்பிட்டுட்டு அவனை ஆசீர்வாதம் பண்ணிட்டுத்தான் வரணும். சொன்னதோடு மட்டுமில்லாது கஸ்தூரி அவரின் கைகளை பற்றி இழுத்து வந்து வலுக்கட்டாயமாக காரில் அமர வைத்தாள். மருதகாசி மௌனமாய் எங்கோ வெறித்தார். மாமா, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? நான் செஞ்சது தப்பா? இல்லைம்மா, எங்கோ பிறந்து வாழ்க்கைப்பட்ட நீ காட்டுற அன்புல நூத்துல ஒரு பங்கு கூட பெத்த பிள்ளைங்க என் மேல காட்டலையேங்கிறதை நினைச்சுத்தான்மா என் மனசுக்குள்ளே கலக்கம். மறுபடியும் அந்த வீட்ல காலடி எடுத்து வைக்க எனக்கு என்ன தகுதி இருக்கு? மாமா, இதெல்லாம் நீங்க சம்பாதிச்ச சொத்துன்றதை மறந்துட்டீங்களா? இல்லைம்மா, நான் சம்பாதிச்சதுன்னு எதுவுமே இல்லை. அப்பன் பாட்டன் காலத்து பரம்பரை சொத்து தான் இந்த பண்ணை நிலப்புலன் எல்லாமே. சொல்லப்போனா நான் நிறைய அழிச்சிருக்கேன். என் என் மீனாட்சியையும் சேர்த்துத்தான்.
மேல் துண்டில் முகம் புதைத்து கதறி அழும் மாமனாரை தேற்ற வழி தெரியாதவளாய் திகைத்து அமர்ந்திருந்தாள் கஸ்தூரி. கார் அடுத்த தெருவிலிருக்கும் பெரிய பங்களாவின் முன் வந்து நின்றது. மருதகாசி மௌனமாய் இறங்கி வீட்டிற்குள் நுழைந்தார். கஸ்தூரி பரவசமாய் ஓடியாடி உபசரித்தாள். ஹாலில் பெரிய சைஸ் போட்டோவில் மீனாட்சி மெல்லிய புன்னகை சிந்திக் கொண்டிருந்தாள். போட்டோவை பார்த்ததுமே மனசு மழுக்கென்று உடைந்து போயிற்று. அப்படியே சேரில் மடிந்து உட்கார்ந்து விட்டார். மாமா, பழசையெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க. அத்தையும் எங்கேயும் போயிடல, எப்பவும் நம்மளோட தான் இருக்காங்க. எழுந்திருங்க, முதல்ல சாப்பிடலாம். ராஜீவ், இங்கே வா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. தாத்தாவுக்கு நமஸ்காரம் சொல்லு. துருதுருவென்று அலைப்பாயும் விழிகளுடன் வந்து நிற்கும் பேரனை பார்த்ததும் நெஞ்சம் நெகிழ்ந்து போனது. வாரியணைத்து மடியில் இருத்தி கொண்டார். தாத்தா, இன்னைக்கு எனக்கு ஹாப்பி பர்த்டே தெரியுமா உங்களுக்கு? குழந்தை கண்களில் சந்தோஷம் மின்ன பேசுவதைக் கண்டு பூரிப்பாய் பார்த்தார். கஸ்தூரி விதவிதமான உணவு வகைகளை எடுத்து வந்து பரிமாறினாள். தாயி, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஒரு சொம்பு தண்ணி மட்டும் குடுமா, போதும். கஸ்தூரி எத்தனையோ மன்றாடி பார்த்தும் மருதகாசி பிடிவாதமாய் மறுத்துவிட்டார். பேரனுடன் பொழுதை கழித்துவிட்டு உச்சி பொழுதிற்கு தன் இருப்பிடம் நோக்கிச் சென்று விட்டார். நினைவுகள் அலையாய்ச் சுழன்றடித்தன மனதில். வழக்கமாய் வந்தமரும் வேப்ப மரத்தினடியில் வந்தமர்ந்தார். மீனாட்சி, நான் உன் பேரனை பார்க்கப் போனேன் என்று வேப்ப மரத்தை பார்த்து தானாகவே பேசினார். மீனாட்சி என்று இறந்தாளோ அன்றிலிருந்து மருதகாசிக்கு வேப்பமரம்தான் அடைக்கலம். பண்ணை வீட்டை விட்டு வேப்பமரத்தை ஒட்டினார் போல குடிசை போட்டு தன் வயிற்றுப்பாட்டிற்கென மர வேலைப்பாடுகள் செய்து காலம் கடத்தி கொண்டிருந்தார். யார் மருதகாசியா, பண்ணை வீட்டு மருதகாசியா என்று வாய் பிளந்து ஆச்சரியமாய் அதிசயித்தவர்களை விட அவன் இப்படி மாறினது பெரிய அதிசயம்தான்னாலும் பண்ணின பாவத்துக்கு எல்லாம் மனுஷன் தனக்குத்தானே தண்டனை கொடுத்துக்கிறான் போல. ஏதோ திருந்தினா சரி, பாவம் அந்த மகராசி இவன் கொடுமை தாங்காமத்தான் போய் சேர்ந்துட்டா என்று சொன்னவர்களே அதிகம். மருதகாசி இளமை முறுக்கில் பணத்திமிரில் ஆடிய ஆட்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. உல்லாசம், கேளிக்கை என பணத்தை வாரி இறைத்து திரிந்ததோடு ஊரிலிருக்கும் அழகான பெண்களின் மானத்தோடும் நிறையவே விளையாடிவிட்டிருந்தார். மானத்திற்கு பயந்து, மருதகாசியின் பணபலத்திற்கு பயந்து மௌனமாய் ஊமைகளாகி விட்டிருந்தனர் பாதிக்கப்பட்ட நபர்கள். அதுவே மருதகாசியின் திமிருக்கு கொம்பு சீவி விட்டாற் போலானது.
மீனாட்சி எத்தனையோ கெஞ்சி கண்ணீர் வடித்தும் மருதகாசி மாறவில்லை. மாறாக அவளை ரணப்படுத்தி விட்டுத்தான் செல்வார் ஒவ்வொரு தகராறின் போதும். நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்தை நினைச்சாவது உங்களை மாத்திக்க மாட்டீங்களா? மீனாட்சியின் கெஞ்சுதலுக்கு எதிரொலியாய் கொத்தாய் முடியை பற்றி உலுக்கி அறைந்து சுவரின் மேல் தள்ளப்பட்டாள். சனியனே, உன்னால என் நிம்மதியே செத்துப்போச்சு. போ, எங்கேயாவது போ, செத்துத் தொலை. கண் முன்னாடி நான் வர்றப்ப நீ உயிரோட வந்து நின்ன நெருப்பு வச்சு கொளுத்திடுவேன் என்று மருதகாசி கத்தினான். அதை கேட்டு மீனாட்சி மிரண்டு போனாள். என் குழந்தைங்களோட எதிர்காலத்தை பத்தி எனக்கு தெரியும். நான் பார்த்துக்கு வேண்டி பன்னாடை குடும்பத்துல பிறந்த நீ எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டியா? ஒரு அப்பனுக்கு பொருந்திருந்தீன்னா நீ இனி என் முகத்திலேயே முழிக்கக்கூடாது, என் பிள்ளைங்களையும் தொடக்கூடாது. வர்றப்போ மாலையோட தான் வாசப்படி ஏறுவேன். குடியின் உச்சத்தில் போட்ட கூச்சல் மீனாட்சியின் உயிருக்கு யமனாகிப் போனது. தோட்டத்து வீட்டின் வேப்ப மரத்தில் தூக்கில் தொங்கி தன்னுயிரை மாய்த்து கொண்டு விட்டாள் அன்றே. மருதகாசி இடிந்து போனார். உற்றம் சுற்றம் உறவுகள் எனச் சாவுக்கு வந்திருந்த அத்தனை பேரும் தூற்றிவிட்டு போக, பெற்ற பிள்ளைகள் அப்பாவைக் கண்டு பயந்து போய் பாட்டியின் பின் ஒளிந்து கொண்டு கதறின. நீ என் மகன் தான்றது நிஜம்னா இனி இந்த வீட்ல உன் காலடியில நிழல் கூட படக்கூடாது. மகாலட்சுமி மாதிரி இருந்த என் மருமகளை கொன்னுட்டியேடா பாவி. உன்னை ஏன் நான் பிள்ளையா இந்த பாழும் வயிற்றிலே சுமந்து பெத்தேனோ? என் கண் முன்னாலே நிக்காதே, போடா! மருதகாசியின் அம்மா கூச்சலிட நொடியில் அனாதையாகிப் போனார் மருதகாசி. வாழ்க்கையின் நிஜம் மனதில் வெகுவாக வந்து அறைந்தது. எத்தனை இதயங்கள் தன்னால் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை உணர்ந்தபோது உயிரோடு இருப்பதே பாவம் என்று கூட தோன்றியது. ஆனால் ஆம், வாழ வேண்டும். வாழ்க்கையின் ஒவ்வொரு சுவாசமும் தான் செய்த தவறுகளுக்கான தண்டனையாக மாற வேண்டும். அன்று மனசிற்குள் விழுந்த அடி வேப்ப மரத்தினடியில் கொண்டு வந்து நிறுத்தியது. மனைவி இறந்தபோது அழாத அழுகையை அவர் இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறார். தன் தாய் தந்தையை பிரிந்து கணவனை நம்பி வரும் பெண்ணை மனது நோகாமல் புரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்துபவனே ஒரு நல்ல மகனாகவும் கணவனாகவும் சிறந்த தந்தையாகவும் இருக்க முடியும். சுவாரஸ்யமான தமிழ் கதைகளை கேட்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.